Hi friends, sleeve cutting வந்து ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு அப்படியே ஒரு sleeve cutting வேணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு sleeve cutting வந்து பண்ணுங்கள். நான் வந்து ஒரு டெமோ பீஸ் வச்சு மட்டும்தான் இந்த sleeve cutting வந்து பண்ணி காமிக்க போகிறேன். எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ், அதாவது சொல்லப்போனால் கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸ் ப்ளவுஸ். கப்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து ரொம்ப கீழே இறங்கியிருக்கு, பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரிலாம் ப்ளவுஸ் இருந்தால் எப்படி வந்து கட்டிங் பண்ணுறது? இப்போ பேக் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது, ஆனால் ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து கீழே இறங்கி வந்து இருக்குது. இந்த மாதிரி நமக்கு ஃப்ரண்ட்டு பேக் வந்து பேக்கை விட ஃப்ரண்ட்டு கீழே இருந்தால் எப்படி கட்டிங் போடுறது அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பெரிய சைஸ் ப்ளவுஸோடைய sleeve cutting வந்து நான் எப்படி பண்ணலாம், அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வேணும் அந்த ஸ்லீவ் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி கட்டிங் வந்து பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் கிளாத்து தான் வந்து எடுத்திருக்கேன், ஒரு ஃபோல்டிங்கில் வந்து வச்சுருக்கேன். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு இன்ச் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்லீவை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ட்ராயிங்க்காக நேராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவில் சைடில் இருக்கக்கூடிய அந்த தையல்லாம் நேர் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணுங்கள். அடுத்தது என்ன பண்ணுங்கள், ஸ்லீவ் அந்த மாதிரி நீங்கள் இங்கே ஒரு ஃபிங்கர் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஸ்லீவ் உடைய லென்த்தை லைட்டாக இழுத்து மார்க் பண்ணுங்கள். அப்படியே மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ரிங்கிள்ஸ் இருக்கிறதுனால வந்து லைட்டாக இழுத்துட்டு அந்த சரியான அளவில் இருந்து ஒரு அரை இன்ச் மேலே தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சைடு அளவு இங்கேயும் நமக்கு சரியான அளவு இங்கே இருக்குது, அதுலேருந்து ஒரு அரை இன்ச் மேலே தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கே கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இங்கே கீழே மார்க் பண்ணும்போது மட்டும் இந்த ஆம் கிட்ட லைட்டாக இழுத்து, ஏன்னா இந்த சைடு ப்ளஸ் மாதிரி தையல் இருக்குது பாருங்கள், அதை லைட்டாக நீங்கள் இழுத்து மார்க் பண்ணுங்கள். இழுத்து மார்க் பண்ணும்போது கொஞ்சம் அளவு வந்து நமக்கு தள்ளி வந்து வரும். இப்போ எனக்கு இந்த சைடு அளவு வந்து தள்ளி வந்திருக்கு, அதையும் நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு இதுக்கு லைன் போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் லைன், மேலே இருக்கிறது நமக்கு கட்டிங் லைன், மேலே இருக்க லைனுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். மேலே இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டிச்சிங் லைன், மேலே இருக்கிறது நமக்கு கட்டிங் லைன், அதுக்குமே வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது எனக்கு இந்த இடத்துல வந்து வந்திருக்கு. இப்போ இது கரெக்டாக இருக்கா அப்படின்றத ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம வழக்கம் போல் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணுவோம்ல, அது மாதிரி இந்த ப்ளவுஸை வந்து செக் பண்ணுங்கள். இந்த ஆம்ஹோல் சைடு இதெல்லாம் நேர் பண்ணி எடுத்துட்டு இன்ச் டேப் வச்சுட்டு இன்ச் பை இன்ச்சாக அளவிடுங்க. இன்ச்சு பை இன்ச்சாக அளவெடுக்கும் போது உங்களுக்கு டேப் வந்து லூஸ் வந்து வரக்கூடாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதரை இன்ச் அந்த மாதிரி வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன், இந்த ஆமை வந்து லைட்டாக அப்படி இழுத்துட்டு, ஏன்னா லைட்டாக நமக்கு லூஸ் இருக்கும், உள் பக்கம் அந்த தையல் வந்து ஹைன் பண்ணதில் கொஞ்சம் உள்ளே போயிருக்கும், அதனால் அதை நல்லா இழுத்து விட்டுட்டு நான் மறுபடியும் இப்போ இன்ச்சு பை இன்ச்சாக தான், அதாவது ஒவ்வொரு இன்ச்சாக தான் வந்து செக் பண்ணிட்டு வரேன். அப்படி பண்ணும்போதுமே எனக்கு வந்து ஒன்பதரை இன்ச் வந்து இருக்குது ஆம்ஹோல் ரவுண்டு.
இப்போ நம்ம இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது ஒன்பதரை இன்ச் வருதா அப்படின்றத இப்படி டேப் வச்சுட்டு செக் பண்ணி பார்க்கலாம். டேப் வச்சு செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக தள்ளி தான் வந்து வருது. இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு மார்க்கிங் வந்து தெரியும். அதாவது ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணது வந்து நமக்கு ப்ளவுஸில் இருக்கிற அளவை லைட்டாக இழுத்து மார்க் பண்ணது. அடுத்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை இன்ச் கரெக்டாக இன்ச் டேப்பில் எடுத்து மார்க் பண்ண அளவு. இப்போ இதில் எது கரெக்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை, ஜஸ்ட் வந்து ஒரு கால் இன்ச்சுக்குள்ளே தான் வந்து வித்தியாசம். அதனால் நீங்கள் இன்ச் டேப்பில் எடுக்கிற அளவே வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு. ஏன்னா அளவு ப்ளவுஸில் என்ன ஆகும்னா நம்ம அந்த ப்ளவுஸை நல்லா இழுத்து வந்து பிடிக்க முடியாது. ஒன்றரை இன்ச் தையலுக்கு போட்டுட்டு இப்போ இங்கே இருந்து ஒரு மூணு இன்ச். இப்போ இது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால நான் வந்து என்ன பண்ணுறேன், மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். மூன்றரை இன்ச் உள் பக்கமாக அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இது மூணு இன்ச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரை இன்ச்சில் வந்து இருக்கு. இந்த ரெண்டு இன்ச்சில் இருந்து அப்படியே கீழே இறக்கி அந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இதுல இருந்து நீங்க அப்படியே இப்படி ஒரு வளைவு வந்து எடுத்துக்கலாம். அப்படி அந்த வளைவு சரியா வரல அப்படின்னாலும் இந்த மாதிரி ஸ்கேல் கூட நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்க வரும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆம்போல் வளைவு வந்து ரொம்ப கரெக்டா வந்து போயிடும். ஆம்போல் வளைவை ஈஸியா வந்து பண்ண முடியும். அடுத்தது ஆம்போல் டெப்த் இருக்கிறது, அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதுல இன்னும் ஒரு அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டு இன்ச் இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு இன்ச்ல இருந்து தான் லைட்டா இப்படி கீழே இறக்குறோம். இறக்கி இதை போகும்போது இதுவுமே அது மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்கேல் வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதோட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஜாயின் பண்ணும்போதுமே உங்களுக்கு அந்த ஆம்போல் வளைவு ரொம்ப ஈஸியாக வந்து போட வரையும் வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த ஆம்போல் வளைவு ரொம்ப ஈஸியாக வந்து போட முடியும். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த பக்கம் ஒன்றரை இன்ச் அளவையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு சிசர் கட் பண்ணிடுங்க. ஆம்போல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் பண்ணிடுங்க. இப்போ என்ன பண்ணலாம், கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இந்த ஆம்போல் டெப்த் இருக்குல்ல, அதில் இன்னும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டு, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இன்ச்சில் இருந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் கீழே இறக்கி நான் இதோட ஜாயின் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படின்னா முன்பக்கம் ஸ்லீவ்ல, அதாவது முன்பக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்லீவ்ல சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மறுபடியும் ஒரு ஆம்போல் டெப்த், இது வந்து ரெண்டாவது ஆம்போல் டெப்த்னு நான் வந்து சொல்கிறேன், அது வந்து எடுத்துக்குங்க. இப்போ நம்ம டாட் மாதிரி போட்டோம்ல, அந்த ஆம்போல் டெப்த்தை தான் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
இது முன் பக்கம்னு தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்லீவை நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இந்த அளவு ப்ளவுஸில் என்ன ஸ்லீவ் கை கீழ் உயரம்லாம் இருக்கோ அதே அளவு தான் வந்து வரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே அரேஞ்சில் வந்து இப்படி ஸ்டிச்சிங்கில் வந்து நமக்கு போயிடும். அப்போ இதுக்கு கீழே இருக்கிறது தான் கை கீழ் உயரம். அப்போ உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற கை கீழ் உயரம் வந்து வேணும் அப்படின்னா மேலே அரை இன்ச் ஸ்டிச்சிங் போயிடும், கீழே அரை இன்ச் ஸ்டிச்சிங் வந்து போயிடுச்சுன்னா நமக்கு சேம் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே கை கீழ் உயரம், அதே ஸ்லீவ் லென்த்து, அதே ஆம்ஹோல் ரவுண்டு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். அதனால் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கை அளவு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் வச்சும் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டை இன்ச் டேப்பில் அளவு எடுத்தும் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கட்டிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். சுருக்கம் இல்லாமல் ஒரு ஸ்லீவ் கட்டிங்கும் வந்து பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.